வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு கமலஹாசன் நடிப்பில் indian 2 அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. எப்போதுமே நம்ம வந்து படம் பற்றி படத்துடைய ரிவ்யூ இதெல்லாம் நம்ம அதிகமாக போடுறது கிடையாது. இப்போ கமலஹாசனுடைய இந்த indian 2 படம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்தியன் 1 பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களை தான் காட்டியிருப்பாங்க. ஆனால் indian 2 பார்த்தீங்கன்னா தமிழகத்தை தாண்டி இந்தியா ஃபுல்லாக எங்கெங்கே பிரச்சனை நடக்குது, எங்கெங்கே ஊழல் நடக்குது, இதை மையப்படுத்தி இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. குஜராத்தில் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு மைன் மாதிரி, அந்த மைனுடைய ஓனர் வந்து வில்லை மாதிரி இப்படியெல்லாம் வந்து காமிச்சிருக்காங்க. இங்கே நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழகத்திலையும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்குது, தமிழகத்தில் இந்த கன்னியாகுமரி ரீஜன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மலைகள்லாம் வந்து வெட்டப்படுது, ஸோ அதை பற்றியெல்லாம் படத்தில் காமிச்சிருக்கலாம்ல, என்ன டேரெக்டாக குஜராத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட சில பேர் கமெண்ட் வந்து பண்ணிக்கிருக்காங்க. இதெல்லாம் விடுவோம். இப்போ படத்தில் வந்து படம் பயங்கரமான ஒரு அடின்னு சொல்கிறாங்க. பார்த்த எல்லாமே ஐயோ, இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பாட்டு வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதில் தாத்தா வராரு கதற விட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கு. ஓகே, இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அப்போ புரியலை, இப்போ புரியுது, ஆமாம் உண்மையிலே தாத்தா கதற விட்டுட்டாரு, யாரை தெரியுமா, படம் பார்த்தவங்கள அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் வந்து பண்ணிக்கிருக்காங்க. சில பேர் கூட மீம் வந்து போட்டாங்க. என்னன்னா, ஊழலை லஞ்சத்தை எதிர்க்க இந்தியன் தாத்தா வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த விளம்பரத்தை வந்து பண்றாங்க படக்குழு. உண்மையிலே என்ன தெரியுமா உண்மை? ஊழலை லஞ்சத்தை எதிர்க்க வரக்கூடிய இந்தியன் தாத்தா கிடையாது இவர் இந்திய கூட்டணியுடைய தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசனை வந்து கிண்டல் பண்றதையும் பார்க்க முடியுது. ஏன்னா கமலஹாசன் அவர்கள் makkal neethi maiyam அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன சொன்னாரு, திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. டார்ச் லைட்டை வச்சு டிவியெல்லாம் போட்டு வந்து உடைச்சாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்யசபா சீட்டுக்காக எங்க போயிட்டாரு, திமுக கிட்ட போயிட்டாரு. இந்த லோக்சபா தேர்தலில் அவர் போட்டியிடலை, மக்களவை தேர்தலில் அவருடைய கட்சி வந்து போட்டியிடலை, மாநிலங்களவை தேர்தலில் ஒரு சீட்டு தரோம் அப்படின்னு திமுக வந்து சொன்னாங்க. அதுக்காக இந்தி கூட்டணிக்கு ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காரு. அதை தான் சொல்றாங்க, இவர் இந்தியன் தாத்தா கிடையாது, இந்தி கூட்டணியுடைய தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கடுமையாக கிண்டல் பண்றதை பார்க்க முடியுது. குறிப்பா bjp இந்த படம் குறித்து என்ன தெரியுமா சொல்றாங்க, ஊழலுக்கு எதிராக லஞ்சத்துக்கு எதிராக இந்தியன் 1ல வந்து அவர் வந்து நடிச்சாரு, படம் பயங்கரமான ஹிட்டு. இப்போ வந்து அதே ஊழலுக்கு எதிராக லஞ்சத்துக்கு எதிராக தான் நடிச்சிருக்காரு, படம் பயங்கரமான ஃபிளாப்பு. என்ன தெரியுமா டிஃபரன்ஸு? இப்போ திமுகவோட கூட்டணியில வந்து இருக்காரு கமலஹாசன் இருக்காரு. திமுக ஆட்சியில் நிறையா வந்து கரப்ஷன் நடக்குது அப்படிங்கிற சார்ஜ் எல்லாம் எதிர்கட்சிகள் நாங்கள்லாம் வந்து முன் வச்சுக்கிருக்கோம். அப்போ ஊழல் செய்யக்கூடிய அதிகமாக நடக்கக்கூடிய ஆட்சியில் வந்து கூட்டணி வந்து வச்சுக்கிட்டு ஊழலுக்கு எதிராக பேசினா யார் வந்து நம்புவா, யார் வந்து படத்தை பார்ப்பா? அதனால தான் படம் யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்றாங்க அப்படின்னு பாஜக பதிவுகள் போட, ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு இந்த மீமை பார்த்துட்டு திமுகவினர் பயங்கர காண்டாயிட்டாங்க. படத்தை வந்து படமாக பார்க்க மாட்டீங்களா, ஏன் சம்மந்தமே இல்லாமல் எங்களை வந்து இதில் வந்து சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்க இப்போ பாஜக திமுக இடையே பெரிய டிபேட்டு நடக்குது. படத்தில் கமலஹாசன் பத்தாதுன்னு சித்தார்த்தனா எப்படிப்பட்ட ஒரு பர்ஃபெக்ட் ஆக்டர், பாஜக ஆட்சி இருந்துச்சுன்னா பாஜக ஆட்சியில் ஒரு பிரச்சனை அப்படின்னா உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை பொய் சொன்னா அற விழுகும் அப்படின்னு சொன்னார். திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஆளே காணோம், சோசியல் மீடியா பக்கத்தே காணோம். அதிமுக ஆட்சி அப்போ அப்படி குதிச்சாரு, ஆனால் திமுக ஆட்சியில் சைலண்ட் ஆயிட்டாரு. அப்போ இது மாதிரி இரட்டை வேடம் போடக்கூடியவர்கள் ஒரு படத்தில் நடித்து புரட்சி வசனம்லாம் வந்து பேசினா மக்கள் நம்புறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறத தான் indian 2 ஃப்ளாப் சொல்லுது அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கு இருக்கு. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வந்து இப்போ வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இடைக்கால ஜாமீன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. 90 நாட்களுக்கு மேலே அவர் சிறையில் வந்து இருக்காரு அப்படிங்கிறத சுட்டிக்காட்டி ஜாமீன் வந்து வழங்கப்பட்டிருக்கு. 90 நாட்களுக்கு மேலே சிறையில் இருக்காரா? இப்போதான் ஜூன் 1ஆம் தேதி தேர்தல் முடிந்த பிறகு 2ஆம் தேதி வந்து சிறைக்கு போனார். ஜூன் 2ல இருந்து இப்போ வந்து என்ன ஜூலை 12, கிட்டத்தட்ட 40 நாள் தான் ஆகுது, 40-50 நாட்களுக்குள்ள தான் ஆகுது. என்ன 90 நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டி நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு வியப்பாக இருக்கு. இன்னொரு ஒரு பெரிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ஜூன் மாசமே இந்த தேர்தலுக்காக வந்து அவர் வந்து கேம்பெயினுக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் வந்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா. தேர்தலில் கேம்பெயின் பண்றதுக்காக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இதுக்கு முன்னாடியே இடைக்கால ஜாமீன் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ இதனை வந்து ஃபாலோ பண்ணி ஹேமந்த் சோரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அப்பவே நானும் வந்து கேம்பெயின் வந்து பண்ணணும், எனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஆனால் ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு ஜாமீன் வந்து வழங்கப்படலை. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வந்து வழங்கப்பட்டுச்சு. ஓகே, அப்பவே நம்ம இதை பற்றி பேசியிருந்தோம். ஒன்று, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தா ஹேமந்த் சோரனுக்கும் கொடுத்துருக்கணும்ல, இல்லை ரெண்டு பேருக்கும் மறுத்திருக்கணும், ஒருத்தருக்கு கொடுத்துட்டு ஒருத்தருக்கு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பவே பேசியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 90 நாட்களுக்கு மேலே சிறையில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மணிஷ் சிசோடியாவும் இதே மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தான் கைது செய்யப்பட்டார். ஒரு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அவர் வந்து சிறையில் இருக்காரு. அப்படி இருக்கும்போது 90 நாட்கள் சிறையில் இருக்காரு அப்படிங்கிறதுக்காக எதுக்காக வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தாங்க அப்படிங்கிறது பெரிய வியப்பாக இருக்கு. இது ஒன்று அப்படின்னா, இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் யாரு ஜாஃபர் சாதிக் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு வந்து இப்போ வந்து ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு. சில பேருக்கு ஒரு டவுட் வரும், அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ரிலீஸ் ஆயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு வந்து டவுட் வரும். இல்லை, சிபிஐயும் இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம் வழக்கில் சிபிஐயும் அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இடி ஃபைல் பண்ண கேஸில் தான் அவருக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் சிபிஐ அரெஸ்ட் பண்ண கேஸில் அவருக்கு ஜாமீன் வந்து இன்னும் கிடைக்கல. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா சிபிஐ ஃபைல் பண்ண கேஸில் அவருக்கு இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கான அந்த சிறையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, ஜூலை லாஸ்ட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால் இப்போதைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களால வெளியே வர முடியாது. ஓகே, இப்போ ஜாஃபர் சாதிக் விஷயத்துக்கு வரலாம். ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கு இப்போ வந்து ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு. டெல்லி போதைப் பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் வந்து ஜாமீன், நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. அப்போ ஜாஃபர் சாதிக்கும் வெளியே வர போறாரா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இல்லை, ஜாஃபர் சாதிக்கும் வெளியே வர முடியாது. ஏன்னா சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அமலாக்கத்துறை வந்து ஜாஃபர் சாதிக்கை கைது பண்ணியிருக்காங்க. இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தான் ஜாஃபர் சாதிக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. ஆனால் இடி வந்து அரெஸ்ட் பண்ண ஃபைல் பண்ண அந்த கேஸில் இன்னும் ஜாமீன் கிடைக்கல. அதனால ஜாஃபர் சாதிக்கும் வெளியே வர முடியாது அப்படிங்கிறதான் இப்போதைக்கு கள நிலவரமாக இருக்குது. என்னை கேட்டால் ஜுடிஷியரி சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நிறைய ஒரு ரிஃபார்மை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. எவ்வளவு ஆயிரக்கணக்கான கோடி, 2000 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய போதைப் பொருளை வந்து கடத்திட்டு அவருக்கு வந்து ஈஸியாக ஜாமீன் வந்து கிடைக்கிது அப்படின்னா சட்டத்திட்டங்கள் ரொம்ப வலிமையாக இல்லையோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு எல்லாத்துக்கும் வருது. அதனால சட்டத்திட்டங்களை வந்து கடுமையாக்கணும். ஒரு ஊழல், பெரிய ஊழல் நடந்திருக்கு, இல்லை பெரிய ஒரு தப்பு, போதைப் பொருள் கடத்தல் மாதிரி பெரிய ஒரு கிரைம் நடக்குது அப்படின்னா ஜாமீனில் அவ்வளோ சீக்கிரமாக வெளியே வர முடியாத மாதிரி ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய விருப்பமாக இருக்குது. உங்களுடைய பார்வை என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.